என்னப்பா இது? உம் கண்மூடி திறக்கும் போது கடவுள் இந்த பாட்டு தானே அது? ஓகே. கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே, குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மலையை போல, அழகாலே என்னை நினைத்து இதுதான் காதல் என்றாளே, தெருமுனையை தாண்டும் வரையில் வெறும் நாள் தான் என்றிருந்தேன், தேவதையை பார்த்தும் என்று திருநாள் என்கின்றேன், அழகான விபத்தில் இன்று ஐயோ நான் மாட்டிக்கொண்டேன், தப்பிக்க வழிகள் இருந்தும் வேண்டாம் என்றே. ஓ, உன் பேரும் தெரியாது, உன் ஊரும் தெரியாது, அழகான பறவைக்கு பேர் வேண்டுமா? நீ என்னை பார்க்காமல் நான் உன்னை பார்க்கின்றேன், நதியில் விழும் பிம்பத்தை நிலா அறியுமா? உயிருக்குள் இன்னோர் உயிரை சுமக்கின்றேன் காதல் இதுவா? இதயத்தில் மலையின் எடையை ஓ உணர்கின்றேன் காதல் இதுவா? கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து.